திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக நாடுகளில் சமீப காலங்களாக பருவ கால சூழ்நிலையுடைய மாற்றத்தின் நிமித்தமாக மிகப்பெரிய இயற்கை பேரழிவை உலக நாடுகள் சந்தித்து வருகிறது. அந்த வகையிலே தொடர்ந்து அதிகப்படியான வெப்பமோ அல்லது அதிகப்படியான குளிரோ அநேக நாடுகளில் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கோ பாதிப்போ ஏற்பட்டு தேசங்களை உருக்குலைந்து போக செய்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்தியாவில் ஒரு பக்கம் வெப்பத்தின் தாக்கத்தின் நிமித்தமாக கொடூர வெப்பத்தினுடைய தாக்கத்தினாலே அநேக மாநிலங்களிலே பலர் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கொடிதான வெப்பம் இதுவரையிலும் நம்முடைய இந்தியாவிலே காணப்படவில்லை என்று சொல்லி நம்முடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தென் அமெரிக்கா நாடான பிரேசிலின் ரியோ கிராண்டே டோசுல் மாகாணத்தினுடைய அங்குள்ள சில நகரங்களில் அதிகப்படியான வெள்ளப்பெருக்கினாலே அநேக நகரங்கள் வெள்ளத்தில் தத்தளித்து கொண்டிருப்பது மட்டும் அல்லாமல் முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த சூழ்நிலையில் எழுபது பேரை காணவில்லை என்று சொல்லப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இருபத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமான பேர் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் என்றும் ஆயிரக்கணக்கான பேர் தங்களுடைய வீடுகளை உடைமைகளை இழந்திருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. மட்டுமல்ல, தொடர்ந்து இதற்கான மீட்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்குள்ள பாலம், ஒரு மிகப்பெரிய பாலம் ஒன்று உடைந்திருக்கிற சூழ்நிலையில் அது நிமித்தமாக அங்குள்ள மக்களும் ஆயிரக்கணக்கிலே வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பென்டோ கோன்கால்ஸ் என்று சொல்லப்படுகிற இந்த இரண்டாவது ஒரு பாலமானது உடைந்து போகக்கூடிய அபாய சூழலில் இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட கால சூழ்நிலையுடைய தாக்கங்கள் குறைக்கப்பட மட்டுமல்ல, மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கை சந்தித்திருக்கிற இந்த பிரேசில் பகுதியானது பத்திரமாக இயல்பு நிலைக்கு திரும்ப ஜனங்கள், பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள் பத்திரமாக மீட்கப்பட கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற பருவ கால சூழ்நிலையினால் உண்டாகிற ஆண்டவரே அழிவுகளையும் பாதிப்புகளையும் நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆண்டவரே, ஒரு பக்கம் கொடிதான வெப்பநிலையை நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய இந்திய தேசத்திலே உணர்ந்து கொண்டிருக்கிறோம், பல நாடுகளில் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அதிகப்படியான குளிர் அல்லது ஆண்டவரே அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு, இப்படிப்பட்ட சூழ்நிலை நிமித்தமாக கனமழை ஆண்டவரே, சுனாமி போன்ற எச்சரிக்கை மிகுந்த காரியங்கள், இன்னும் ஆண்டவரே தகப்பனே பலவிதமான நிலநடுக்கத்தினால் உண்டாகிற பேரழிவுகள், இப்படி தேசங்களில் நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம் ஆண்டவரே. கடந்த நாளிலே பிரேசிலிலே நடைபெற்றிருக்கிற ஆண்டவரே தகப்பனே அதிகப்படியான தொடர் கனமழையினாலே ஆண்டவர் ஏற்பட்டிருக்கிற வெள்ளப்பெருக்கிலே அங்குள்ள நகரங்கள், தென் அமெரிக்க பகுதிகளில் ஆண்டவரே அநேக நகரங்கள் ஆண்டவரே தகப்பனே தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறதப்பா. ஆண்டவரே மிகப்பெரிய ஒரு அழிவை அந்த பகுதிகள் சந்தித்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவரே நீர்தாமே மனம் இறங்கி பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள் பத்திரமாக மீட்கப்பட ஆண்டவரே இந்த உயிர் பலி இன்னும் அதிகரிக்காமல் இருக்க நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே வெள்ளம் ஏற்பட்டிருக்கிற பகுதியிலே மீட்பு பணிகள் தடையின்றி நடைபெற ஆண்டவரே தகப்பனே ஒவ்வொருவரும் பத்திரமாக மீட்கப்பட தொடர்ந்து இயல்பு நிலைக்கு அந்த பகுதி திரும்ப நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தேசத்தில் தேசங்களில் ஏற்பட்டு வருகிற இயற்கை சூழ்நிலையினால் உண்டாகிற அழிவுகள் தடுக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.